ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் இந்த ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது பொம்மை கடையை பார்த்துட்டு இறங்கிட்டேன் கீழே. எனக்கு இந்த பொம்மைகள் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதெல்லாம் இப்போ அப்படியே கலர்ஃபுல்லாக எல்லாம் அங்கே பாருங்கள், அந்த நாய்க்குட்டிங்களை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி அங்கே ஒரு பெரிய நாய் இருந்தது, அது இருக்கு பாருங்கள். அது பா அது மேலே தான் எனக்கு கவனம் இருந்தது. அதை பார்த்துட்டு தான் நான் இறங்கி வந்து அதை பார்த்தோம். பார்த்தா அது டூ ஃபைவ் ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க விலை. அது அதை பார்த்துட்டு இருக்கும்போதே பாருங்க, கீழே கூட வச்சுருந்தாங்க. அதை அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக ரியாலிஷமாக இருந்தது அது. அதனால் சரி அதை பார்க்கலாமேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டி நாய் ஒன்று என் கண்ணில் பட்டுச்சு. இந்த ஹச் டாக் மாதிரி ஒன்று பார்த்தேன். அது மேலே என் கவனம் போயிடுச்சு. அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு அழகாக இருந்தது எல்லாமே. எல்லா பொம்மைகளையும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பாருங்கள், எல்லாம் என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். இல்லை ஒரு வரி குதிரை கூட ஒன்று இருந்தது. அது பார்க்க அது கூட பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோ பொம்மைகளை ஒரு சாதாரண விஷயந்தான். இது எவ்வளோ மெனக்கெட்டு ஒன்று ஒன்று பண்ணிட்டு வந்து அது என்ன ஒரு அழகாக மக்களுக்காக கொண்டு வந்து அவங்களுடைய வேலைகளையும் நம்ம இதில் பாராட்ட வேண்டிய விஷயம். இதில் அதை கொண்டாந்து மக்களுக்காக கொண்டு போய் நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுறாங்க பாருங்கள். இந்த நாய்க்குட்டி தான் நான் ரெண்டையும் வாங்கினேன். எப்படி இருக்குது உங்களுக்கு? அது பிடிச்சிருக்கா? எனக்கு இந்த நாய்க்குட்டி வாங்கினதுனால அதில் கவனம் போயிடுச்சு. அடுத்து பாருங்கள், நான் அதை கொண்டாந்து எங்கே செட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். மீன் தொட்டி மேலே அங்கே பாருங்கள். ஏற்கனவே இந்த பூனைக்குட்டியை நீங்கள் பார்த்துருக்கீங்க. பாருங்கள், மீன் எல்லாம் வச்சுருக்கேன். ஃபைட்டர் பக்கத்தில் அவரை பாடி கார்டாக வச்சுருக்கேன். எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல ரெண்டும்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Okay, bye.